புற்றுநோயாளிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை எப்பயுமே மறக்கிறாங்க, இல்லை அதுக்கான சப்போர்ட்டை கேட்க தயங்கிட்டே இருக்காங்க. அதான் வந்து இந்த எமோஷ்னல் ஆஸ்பெக்ட். அவங்களோட மைண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நோய் புதுசாக வரப்போ அதோட ஃபியர் இருக்கும். ஏன்னா இப்போ கேன்சர்னாலே டெத்துங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஒரு பயமே வந்து அவங்க டிசீஸ் பேர்டனையும் சரி அவங்களோட அந்த தொந்தரவுகளை வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து வெளியே காட்டிக்கிறதும் இல்லை. ஆனால் இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணியே ஆகணும். ஸோ அங்கே mirakle மாதிரியான ஒரு இன்டெகிரேட்டிவ் செட்டப்பில் எப்பவுமே பேஷண்ட்டுக்கு எவ்ரி டே வந்து ஒரு 30 minutes to 1 hour counselling இருக்கும் கன்சல்டேஷன் டைம்லேயே. அண்ட் இது ஏன்னா ஒரு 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 மருத்துவ ரீதியாக பார்க்குறப்ப கூட, ஒரு சயின்ஸாக பார்க்குறப்ப கூட, எப்போல்லாம் உங்களுக்கு இந்த ஃபியர் ஃபேக்டரோ இல்லை அந்த பதட்டமோ இருக்கோ அப்போ கார்டிசால்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் வந்து ஸ்பைக்லேயே இருக்கும். இந்த கார்டிசால் ஹார்மோன் வந்து உங்களோட பாடியில் வீக்கத்தன்மை, இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இதை நம்ம அதிகப்படுத்திட்டே தான் இருக்க போகுது. அப்போது ஒரு பக்கம் வந்து இந்த வீக்கத்தன்மை வந்து உங்கள் புற்றுநோயை ஹெல்ப் பண்ண தான் போகுது. இந்த மாதிரி விஷயம் வந்து ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல், புதுசாக பார்த்தவங்களுக்கு மட்டும் இல்லாமல், ட்ரீட்மெண்ட்டையும் முடிச்சு அவங்களுக்கு சரியே ஆயிருந்தாலும் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இங்கே நாங்கள் பார்க்குறோம், திருப்பி வந்துருங்கிற ஒரு பயம் வந்து ரொம்பவே அவங்கள அச்சுறுத்திட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்த நிச்சயமாக ஹேண்டில் பண்ணி ஆகணும். இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு வழி இருக்கான்னா 100% இருக்குது. ஒரு கவுன்சிலிங்காக இருக்கட்டும், அல்லது நீங்கள் ஒரு மைண்ட் பாடி ப்ராக்டிசஸ், அதாவது யோகா மாதிரியான பயிற்சிகள் ஈடுபடலாம். ஒரு சாதாரண மூச்சு பயிற்சி கூட உங்களுடைய ஹார்மோன்ஸை காம் பண்ண முடியும். இந்த வேகஸ் நர்வ்னு உடம்புல ஒன்று சொல்லுவோம், அது ரொம்ப முக்கியம். நிறைய நோயாளிங்களுக்கு இந்த எமோஷனல் ஆஸ்பெக்ட் வர டைமில் நாங்கள் பார்க்குற சின்ன சின்ன மெயின் சிம்டம்ஸ் வந்து பசி எடுக்காது, அப்படியே பசிச்சாலும் சாப்பிட்டா வந்து சரியாக ஜீரணம் இல்லாத ஒரு தொந்தரவு வரும், வீக்னஸ் ஃபீல் பண்ணுவாங்க, ஈஸியாக பெயின் ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த ஒரு எமோஷனல் ஆஸ்பெக்ட் ஜாஸ்தி ஆகிறப்போ உடம்பு ரீதியாக வந்து நிறைய ஹார்மோன்கள் வந்து சரியாக வந்து செட்டில் டவுன் ஆகாது. இந்த மாதிரியான எமோஷனல் ஆஸ்பெக்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கானா 100% ட்ரீட்மெண்ட் இருக்குது. அண்ட் அதை கண்டிப்பாக நம்ம ட்ரீட் பண்ணியே ஆகணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட் எடுக்கலாம், அல்லது நீங்கள் mind body practices like yoga பண்ணலாம். சாதாரண ஒரு 5 to 10 மினிட்ஸான ப்ரீத்திங் எக்ஸசைசஸ்லேயே வந்து அவங்களோட ஹார்ட் ரேட் கம்மியாகுது, அந்த ஒரு ஆன்சைட்டி கம்மியாகுது. அண்ட் அதே மாதிரி நீங்கள் உங்களோட டாக்டர்ஸ் கிட்ட ஓப்பன் அப் ஆகுங்க, அதை பேசுங்க, ஷேர் பண்ணுறப்பே வந்து உங்களுக்கு பாதி பேர்டன் கம்மியாகும். ஏன்னா உங்கள் டாக்டர்ஸ் வந்து நிச்சயமாக உங்களுக்கு எந்தெந்த ஃபார்மில் கவுன்சிலிங் கொடுக்கணுமோ கொடுக்க தான் செய்வாங்க. ஸோ எப்பயுமே வந்து புற்றுநோயை ஜஸ்ட் ஒரு ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அந்த நோயை மட்டும் எடுக்கணுங்கிற ஒரு ஆங்கிளில் மட்டும் பார்க்காம மென்டல் ஹெல்த்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய நோயில் எவ்வளோ பெரிய பேர்டன் இருந்தாலும் ஈஸியாக அதுலேருந்து வெளியே வர முடியும். Thank you.